இந்த ராமானுஜரை இன்றைக்கு நீங்கள் பார்க்க முடியுமா? ஏன் நான் இன்னும் ஓப்பனாவே கேட்கிறேன், எத்தனை ஜீயர்கள் இதை பின்பற்றக்கூடிய தைரியத்தோடு இன்றைக்கு இருக்கிறார்கள்?
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனிதனுக்கு செருக்கு எப்படி வரும் என்பதை vallalar பெருமான் பட்டியலிடுகிற போது அவனுக்கு குலத்தினாலே செருக்கு வரும், தனத்தினாலே செருக்கு வரும், அறிவினாலே செருக்கு வரும், பிறரை விட நான் மேம்பட்டவன் என்ற எண்ணத்தினாலே செருக்கு வரும் என்பதையெல்லாம் வடலூர் vallalar பெருமான் பட்டியலிட்டு காட்டுகிறார். அண்ணல் காந்தியடிகள் மனிதனுடைய செருக்கை அடக்குவதற்கு ஒரு அருமையான வழிமுறையை கண்டுபிடித்தார். அண்ணல் காந்தியினுடைய ஆசிரமத்துக்கு யார் போய் முதலில் சேர்ந்தாலும் அவர் கொடுக்கிற வேலை என்ன வேலை தெரியுமா? கழிவறை கழுவ வேண்டும். அந்த கழிவறை கழுவுகிற வேலையை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு பட்டியல் போட்டுக் கொடுப்பார் mahatma gandhi adigal. காரணம், மனிதனுக்கு தான் மிக உயர்ந்தவன் என்கிற ஒரு அகங்காரமான எண்ணம் போகிற இடம் அந்த கழிவறையை போய் கழுவுகிற போதுதான் அவனுக்கு ஏற்பட முடியும் என்று காந்தி நம்பினார். இது கூட ராமானுஜருடைய ஆயிரமாவது ஆண்டு என்று ரொம்ப சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். ராமானுஜருடைய ஆயிரமாவது ஆண்டு. நான் என்னுடைய பாஷையில் சொல்வதென்றால் அதற்கு ஒரு கடுமையான ரெண்டு வரிகளை பிரயோகம் பண்ணினேன் ஒரு இடத்தில் பேசுகிற போது. ரேடியோவில் ராமானுஜர், டிவியில ராமானுஜர், உபன்யாச மேடைகளில் ராமானுஜர், எங்க போனாலும் ராமானுஜர் ராமானுஜர் ராமானுஜர். எனவே ஆயிரமாவது ஆண்டு என்று கொண்டாடுகிறார்கள். இன்னும் சரியாக சொல்வதென்றால் பட்டும் பட்டையுமாக பட்டையை கிளப்புகிறார். பட்டும் பட்டையுமாக பட்டையை கிளப்புகிறார் ராமானுஜரன். ஆனால் ராமானுஜர் எந்த நோக்கத்தை விதைத்தாரோ, செருக்கற்ற நிலையில் வாழ வேண்டும் என்கிற விதையை விதைத்தாரோ, அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், ராமானுஜர் காவிரி ஆற்றங்கரை வழியாக போய்கொண்டிருக்கிறார். திருச்சிராப்பள்ளி காவிரி ஆற்றங்கரை வழியாக. அது காவிரி ஓடிய காலம். அந்த காவிரி ஆற்றங்கரை வழியாக போய்கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு துணி துவைக்கிற சகோதரர், நல்ல வைணவத்துல அந்த துணி துவைக்கிற சகோதரருக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள், ஈரம் கொல்லி அப்படிம்பாங்க. ஈரம் கொல்லி, ஈரத்தை கொல்லுபவர், ஈரம் கொல்லி. ஒரு ஈரம் கொல்லி துணி துவைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராமானுஜர் நடந்து வருகிற போது, மன்னிக்கணும், நான் இந்த சம்பவம் சொன்னது தாமிரபரணி ஆற்றங்கரையில துணி துவைக்கிறவர் துணி துவைத்துக் கொண்டிருப்பது, அது வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில. காவிரி ஆற்றங்கரையில நான் வேறு ஒரு நிகழ்ச்சி சொல்ல விரும்புகிறேன். காவிரி ஆற்றங்கரை நாள்தோறும் ஸ்ரீரங்கத்திலிருந்து காவிரி ஆற்றுல போய் குளிப்பதற்காக போவார் உடையவர் ராமானுஜர். அப்படி காவிரி ஆற்றுல குளிக்க போகும்போது அவருக்கு அந்த முதுமை காரணமாக யாராவது ஒருவருடைய தோளை பற்றி கொண்டு நீராடுவதற்கு போகவார். வயசாகி போயிட்டா அது ஒரு பெரிய சிக்கல். நடந்து போகும்போது யாராவது ஒருத்தர் அப்படி மகாத்மா காந்தி கூட தன்னுடைய பேத்திகளுடைய தோல்ல கை வைத்துக் கொண்டு போவார். ஏன்னா நடக்கிறது சிரமம்.
அப்ப ராமானுஜர் போகிற போது, காவிரி ஆத்துல குளிக்க போகிற போது எப்படி போவார்னு கேட்டா, மேல் வர்ணத்தை சார்ந்த மேட்டுக்குடி, மேல் வர்ணத்தை சார்ந்த சீடர்கள் தோள் மேல கை போட்டுக் கொண்டு நதியில போய் குளிப்பதற்காக போவார். ஆனா நதியில குளித்து விட்டு வெளியிலேருந்து திரும்ப நதியிலேருந்து வருகிற போது, குளித்து விட்டு வருகிற போது விசித்திரமான ஒரு காரியம் பண்ணுவார். உறங்காவில்லின்னு ஒரு சீடன். அந்த உறங்காவில்லி யாருன்னு கேட்டா வேடுவர் குலம். நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா ஷெட்யூல்டு. நம்ம பாஷையில போகும்போது, குளிக்க போகும்போது மேட்டுக்குடியினுடைய மேல் வர்ணத்தினுடைய தோல்ல கை போட்டு கொண்டு போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு திரும்ப தண்ணியில இருந்து வெளியே வரும்போது இந்த உறங்காவில்லியினுடைய தோல்ல அப்படி கை போட்டு கொண்டு நடந்து வருவார் ராமானுஜர். இது எப்படி இருக்கும்? மனசு வருத்தமா இருந்தது பல பேருக்கு. ஏன்னா மேல் ஜாதியை தொட்டுக்கிட்டு போறார் குளிக்க போகும்போது, குளிச்சுட்டு வரும்போது எவனோ ஒருத்தனை தொட்டுக்கிட்டு வராரேன்னு வருத்தம் அவங்க. ஒரு நாள் வேணும்னே ஒரு காரியம் பண்ணாங்க. அவர் குளிச்சுட்டு வரும்போது இந்த உறங்காவில்லியை இந்த இடத்தை விட்டு போன்னு நகர்த்திட்டாங்க. ஒரு வேலை கொடுத்து வெளியே போ அப்படின்ட்டாங்க. உறங்காவில்லி போயிட்டான். ராமானுஜர் குளிச்சுட்டு இப்படி மேல வந்தாரு. வந்தவர் இப்படி பார்த்து உறங்காவில்லி எங்க அப்படின்னாரு. அவன் ஒரு வேலையா போயிருக்கிறான், வாங்க வாங்க எங்க தோல்ல கை வச்சு வாங்க போலாம் அப்படின்னு. ஒரு வினாடி அப்படியே திகைச்சு போன ராமானுஜர் யோசிச்சுட்டு இதை வர்றேன் அப்படின்னு மேல போட்டிருந்த மேல் துண்டு இருக்கு இல்லையா துணி, அதை எடுத்து காவிரி ஆத்துல மறுபடியும் முக்கி ஈரமாக்கி அந்த ஈர துணி அப்படி மடிச்சு இந்த மேட்டுக்குடி மேல் வர்ணத்து சீடர்கள் தோள் மேல அந்த ஈர துணியை போட்டுட்டு தோள் மேல கை வச்சுட்டு சொன்னார், ஈர துணிக்கு தீட்டு இல்லைன்னர். மேல் ஜாதி சொல்லுகிற மேல் ஜாதி, ஆனா அவர் துண்டை ஈர துணியை மேல போட்டுட்டு ஈர துணிக்கு தீட்டு இல்லைன்னார். எப்படி இருக்கு உங்களுக்கு கோபத்துல? நாங்கெல்லாம் மேல் வர்ணம் இல்லையா, உயர்ந்த ஜாதி இல்லையா, எங்களை தொட்டா எப்படி தீட்டாகும், எங்களை தொட்டா எப்படி தீட்டாகும்? ராமானுஜர் சொன்னார், இப்ப சொன்ன பாத்தியா, உயர்ந்த ஜாதி என்கிற செருக்கு உன்னிடம் இருந்து எனக்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த ஈர துணியை போட்டேன். அதனால தான் அந்த ஈர துணியை போட்டேன். ஏன்னா அது உங்ககிட்ட இருந்து எனக்கு வரக்கூடாது இல்ல. இந்த ராமானுஜரை இன்றைக்கு நீங்கள் பார்க்க முடியுமா? ஏன் நான் இன்னும் ஓப்பனாவே கேட்கிறேன், எத்தனை ஜீயர்கள் இதை பின்பற்றக்கூடிய தைரியத்தோடு இன்றைக்கு இருக்கிறார்கள்? வைஷ்ணவ மடங்கள்ல உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஜீயர்கள். யாராவது ஒருத்தர் அப்படி ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் தோள் மேல கை போட்டு நடந்து வருவார்களா? அதான் சொன்ன பட்டும் பட்டையுமா ராமானுஜரை பத்தி பட்டைய கிளப்புறான். ஆனா நடைமுறையில கொண்டு வரக்கூடிய தைரியம் இந்த உலகத்தில் பல பேருக்கு இல்லையே. இன்னொருவரை நம்மளை விட மட்டமா நினைக்கிறதை விட ஒரு மோசமான குணம் இந்த உலகத்துல இருக்க முடியாது. இந்த உலகம் முழுவதும் இறைவனுடைய படைப்பு, இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது இந்த உலகம் முழுவதுமே. ஆனா இன்னொருவரை குறைவா நினைக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு?
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.